Welcome to Enn Wife Kitchen friends. இன்றைக்கி வந்து சுக்கான் கீரை சட்னி செய்யலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்து வறுத்துடுங்க. அதிலே வரமிளகாய் ஒரு 3, பூண்டு வந்து ஒரு 8 திரி, இஞ்சி, தேங்காய் தூள் ஒரு 10, புளி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சுக்கான் கீரையும் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அரைச்ச சுக்கான் கீரையில் வந்து நம்ம தாளிப்பை ரெடி பண்ணி சேர்த்துட்டோம்னா சூப்பரான சுக்கான் கீரை chutney ready. Friends, please subscribe my channel. நன்றி.